One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வழக்குகளில் எப்போது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, வழக்குகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஆறாம் இடத்தை தான் மெயினாக பார்ப்போம். இப்போ பொதுவாக வழக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது சிறிய வழக்குகளும் இருக்கும், பெரிய வழக்குகளும் இருக்கும். ஒரு சில வழக்குகள் வந்து உடனே முடிகிற மாதிரி இருக்கும். சில வழக்குகள் பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லும்போதே அதை என்ன சொல்கிறோம்னா, அது வந்து கடன், சத்துரு, ரோகம் அப்படின்னு ஒரு மூணு வரியில் சொல்லிவிடுவாங்க. அதை தாண்டி அதுக்கு நிறைய இருந்தால் கூட ஒரு மனிதர்கள் வாழ்க்கையில் விரும்பினாலும் விரும்பாட்டியும் வழக்குகள் வந்து சில நேரங்களில் வந்தே தீரும். அர்த்தம் இல்லை இந்து மதம் படிச்சிங்கன்னா கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். எவ்வளோ பாவ புண்ணியம் பார்த்து நடந்தக்கூடிய மகா யோக்கியனாக இருந்தால் கூட எவனோ ஒருத்தன் வழக்கை போட்டு அவனை கோர்ட்டில் நிற்க வச்சு அங்கே போய் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை தானே உருவாகுது. இது இறைவனே உனக்கு அடுக்குமாங்கிற மாதிரி அந்த ஆங்கிளில் சில இடங்களில் சொல்லியிருப்பார். ஏன்னா இப்போ நாம் விரும்பினாலும் விரும்பாட்டியும் நோய், கடன், எதிர்ப்புங்கிறது சில நேரங்களில் வந்தே தீரும். சரி, வந்துட்டு போகுது. இந்த வழக்கை எப்போ முறியடிக்கிறது, எப்படி முறியடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். அதாவது என்ன தான் வழக்கு வந்தாலும், நோய் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு வந்து ஒரு பாவக்கிரகம் வரும்போது அல்லது ஆறாம் இடத்துல வந்து பாவக்கிரகத்தோட பார்வைப்படும்போது நிச்சயமாக என்ன மாதிரியான வழக்குகள் இருந்தாலும் அதிலேருந்து மீண்டு வெற்றி பெற்று வந்துடலாம். ஒன்று வந்து ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அவங்க வழக்குகள்லேருந்து வெற்றி பெற்று மேலே வந்துடுவாங்க, நோயிலேருந்து கடந்து மீண்டு வந்துடுவாங்க, எதிர்ப்புகளையும் அடக்கிடுவாங்க. அதே சமயத்தில் நோய்க்கான இந்த தாக்கத்தை அனுபவிச்சே தீரணும், வழக்குக்கான அந்த அலைக்கழிச்சலும் அந்த அலைக்கழிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் தாங்கியே ஆகணும். மற்றபடி எதிர்ப்புகளுக்கு வந்து சில நேரங்களில் அதுக்கான ரியாக்ஷன் வந்து நம்ம சமாளித்து தான் ஆகணுங்கிறத மறுக்க முடியாது. அதே போல் எட்டாம் இடம், எட்டாம் இடத்தையும் ரொம்ப பார்க்கணும். இப்போ சின்ன வழக்குன்னா பரவாயில்ல, இது வந்து என்ன நடக்குமோ தெரியாது, எப்போ முடியுமோன்னு தெரியாது, நீண்ட காலமாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய சில வழக்குகள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எட்டாம் இடத்தை வந்து குறிக்கக்கூடியது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது வழக்குகள் எப்போதும் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்போ நிறைய ஜோதிடத்தை பார்க்கும்போது ஒன்று வழக்கு, நோய் எது வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் எப்படி மீண்டு வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து தசாபுத்தி பலன்களை வச்சு இந்த வழக்குலேருந்து இப்போ நீங்கள் மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேபி சிஸ்டம் போன்ற இடங்கள்ல சொல்லுவாங்க. அந்த ஆறு எட்டு வந்து பதினொன்னோட சம்மந்தப்பட்டால், அப்போ ஆறுங்கிறது வழக்கு, எட்டுங்கிறது பெரிய வழக்குன்னா இது பதினொன்னோட சம்மந்தப்பட்டால் பதினொன்றுங்கிறது எப்போதுமே நிவர்த்தி ஸ்தானமாக கேபி சிஸ்டத்தில் சொல்லப்படுறதுனால இந்த ஆறு எட்டு பதினொன்னோட சம்மந்தப்பட்டுனா என்ன தான் வழக்குகள் இருந்தாலும் நெருக்கடிகள் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவீங்க. அதற்கான தசாபுத்தி அந்தர காலகட்டங்கள் நடக்கும்போது நீங்கள் வழக்கிலிருந்து மீண்டு வர முடியும். ஒருவேளை இந்த ஆறும் எட்டும் பதினோராம் இடத்தோடு சம்பந்தப்படவில்லை என்றால் இந்த வழக்கு வந்து இன்னும் பெரிய அளவுக்கு சில பாதிப்பு வரும். சில பேர் அபராதம் கட்டுவாங்க, சில பேர் வந்தீங்கன்னா ஒரு குறுகிய காலமோ நீண்ட காலமோ ஒரு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழலும் வரும். சில பேர் செய்யாத தவறுக்கு கூட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு போவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தங்க ஏழையாக இருக்காங்க, கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லோனுக்கு தான் வந்து இவங்க ஜாமீன் மாதிரி கையெழுத்து போட்டிருப்பாங்க. நீண்ட காலம் அவங்க கட்டாமல் விட்டுருப்பாங்க. திடீர்னு சம்மந்தப்பட்ட நிறுவனமோ நபரோ வழக்கு தொடும்போது அந்த பணத்தை இவங்க கட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதை கோச்சார ரீதியாக நம்ம வந்து அணுகும்போது இன்னும் நமக்கு சில தெளிவான விடைகள் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் பேசும்போது சொல்லியிருக்கோம், கோச்சார சனியானது இப்போ வந்து கும்பத்தில் இருக்குது. மார்ச் மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மீனத்துக்கு போக போகுது இல்லையா? அப்போ இந்த சனியோட பார்வையோ சேர்க்கையோ புதனுக்கு சம்மந்தப்படும் போது, உதாரணமாக இப்போ மீனத்துக்கு சனி போக போது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி கோச்சார சனி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதனோட சம்மந்தப்பட்டால் நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு கடன் வரும். இந்த கடன் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சிறு தொழில் தொடங்குவதற்காகவோ, இல்லை வேறு ஒரு கமிட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்காகவோ, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கடனெல்லாம் அடைக்கிறதுக்காக ஒரு கடனை வாங்கி இந்த கடனை கொடுக்கறதுக்காகவோ கண்டிப்பாக ஒரு கடன் வரும். அந்த கடனை வாங்கி அந்த கடனெல்லாம் நீங்கள் திருப்பி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சனி பயிற்சி முடிவதற்குள் அந்த கடனை நீங்கள் திருப்பி அடைச்சிடலாங்கிறது ஒரு சாதாரண விதி. இதை எப்படி பார்க்கணுன்னா, சனி பயிற்சிக்குள்ளேயும் அடைச்சிடலாம், சனி பயிற்சியை ஒட்டி ஒரு சில மாதங்கள் கடந்தும் இந்த கடனை அடைச்சிடணும். அப்போ அது புதனோட சேர்க்கை பெற்றாலும் சரி, சனியோட பார்வை உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதன் மீது பட்டாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடன் வாங்க வேண்டி வரும். அந்த கடனை திருப்பி செலுத்துகிற அளவுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. அடுத்தது பார்க்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே, நெருக்கடியே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் கூட ஒரு சின்ன கடனை வாங்கி வைத்து கொள்வது உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி இப்போ நம்ம சொன்னோம்ல, ஏற்கனவே எங்கேயோ கையெழுத்து போட்டோம், அந்த சிக்கல் வந்து என்ன மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் விலகி வருவதற்கும் இது போல் ஒரு சிறு கடன் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து என்னாகும், அதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக போயிடுது. அதனால் வந்து மற்ற தாக்குதல்கள், நெருக்கடிகள், வம்பு வழக்குகள் வராமல் தடுப்பதற்கு இது ஒரு வகையில் உதவி அளிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போ கடன் தீரும், எப்போ வழக்கு தீரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது, வழக்குக்காக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய கோச்சார சனி உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சனியை பார்வை செய்யும் போதோ சேரும் போதோ வழக்குகள் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கோச்சார விதி. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மீன நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு மீன ராசியில் சனி இருந்தால், இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய கோச்சார சனி அடுத்தது மீன ராசிக்கு போகும்போது அந்த சனியை சந்திக்கும் போது உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது முடிவுக்கு வரும். அதே போல் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் ரிஷபத்திலேயோ கன்னியிலையோ அல்லது தனுசுலேயோ சனி இருந்தால் இப்போ மீனத்துக்கு வரக்கூடிய சனி அதை பார்வை செய்யும். ஒன்று மூணாம் பார்வையாக பார்க்கும், அல்லது ஏழாம் பார்வையாக பார்க்கும், அல்லது பத்தாம் பார்வையாக பார்க்கும். இது போல் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சனியோட கோச்சார சனி சேரும் போதோ அல்லது பார்வை செய்யும் போதோ வழக்குகள் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண கோச்சார ரூல்ஸில் உள்ள விதி. அது சின்ன வழக்கு முடிவுக்கு வருதா, பெரிய வழக்கு முடிவுக்கு வருதா, இல்லை கிட்டத்தட்ட முடியும் தருவாய்க்கு வந்து நிற்கிதாங்கிறத எப்படி வேணாலும் இருக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான விதி தான். இது மட்டுமே இல்லை, உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல சனி இருந்தாலும் சரி, அந்த சனியை இந்த கோச்சார சனி பார்வை செய்யும் போதும் அதோட சேர்க்கை பெறும்போதும் வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வரும். இது ஒரு பக்கம். இது கிட்டத்தட்ட வழக்கு மட்டும்தான் முடிவுக்கு வருமானா அப்படி இல்லை. கண்டிப்பாக ஜென்ம சனியை கோச்சார சனி சந்திக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றம் வரும். அதாவது இது வரைக்கும் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு தவிச்சவங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து உருவாக்கி கொடுக்கும். அந்த மாற்றம் வந்து கூடுமான வரைக்கும் பாசிட்டிவ் மாற்றங்களாக இருக்குங்கிறதுனால உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சனியை கோச்சார சனி சேரும்போதோ பார்வை செய்யும் போதோ நீண்ட காலமாக இழுபறியாக இருந்தக்கூடிய வழக்குகள் முடிவுக்கு வருவதற்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குங்கிறத மட்டும் இது புரிஞ்சுக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா விழிப்புணர்வுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். பல இன்னும் வந்து சனியோட வேறு சில கிரகங்கள் சேர்ந்து இருந்ததுன்னா அது அவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்குமான்லாம் சொல்ல முடியாது. அதனால் அதையும் பார்வை செஞ்சுக்கிட்டு அதையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அதே போல் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உள்ள ராகுவை கோச்சார சனி பார்வை செய்யும் போதோ சேர்க்கை பெறும்போதோ அப்போதும் வழக்குகள் முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த ராகுவோடு கோச்சார சனி சேரும்போதோ அல்லது ராகுவை வந்து இந்த கோச்சார சனி பார்வை செய்யும் போதோ இந்த வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இதுவும் வந்து கோச்சார ரீதியான விதி தான். ராகு மட்டும் தனியாக இருக்கா, இல்லை ராகுவை மட்டும்தான் சனி பார்க்குதா, மற்ற கிரகங்களையும் சனி பார்க்குதா, ராகுவோட சேர்ந்துருக்கக்கூடிய கிரகங்களையும் சேர்த்து சனி பார்க்குதா, இதெல்லாம் வச்சு தான் எல்லாத்தையும் முடிவுக்கு வரணும். ஆனாலும் வழக்குகள் எப்போது முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியை கோச்சார சனி பார்வை செய்யும் போதும் சேர்க்கை பெறும்போதும் முடிவுக்கு வருங்கிறது ஒரு பொதுவான விதி. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை கோச்சார சனி பார்வை செய்யும் போதும் சேர்க்கை பெறும்போதும் முடிவுக்கு வருங்கிறது கணக்கு. அப்போ ராகுவை சனி சேர்க்கை பெறும்போதும் பார்வை செய்யும் போதும் வழக்குகள் மட்டும்தான் முடிவுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து இது என்ன சொல்கிறாங்க, ராகுவும் சனியும் சம்பந்தப்படும் போது அது வந்து ஒரு மனுஷனுக்கு உலகியல் தொடர்புகளை கூட ஏற்படுத்துது. சாதாரணமாக இங்கே பணியாற்றிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்களில் சம்பளம் பெறுபவர்கள் இங்கேருந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியை கோச்சார சனி பார்வை செய்யும் போதோ சேர்க்கை பெறும்போதோ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம ராகுவை கோச்சார சனி பார்வை செய்யும் போதும் சேர்க்கை பெறும்போதும் ஒரு நல்ல மாற்றம் வரும். இது வந்து குறிப்பாக இதில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தால் கூட இது வரைக்கும் நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த வழக்குகள் முடிவதற்கான முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ வம்பு வழக்குகள்லேருந்தும் நோய்கள்லேருந்தும் கடன்கள்லேருந்தும் விடுபட்டு மேலே வர்றதுங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு தானே. அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ஏரியாவில் என்னென்ன கடவுள்கள் இருக்குன்னு பார்த்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.